அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பூர நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கின்ற அற்புதமான சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதோடைய நட்சத்திரம் மிருகம் எலி. எலி விநாயக பெருமானுக்கு முன்னாளில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிற எலி. பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது மங்கள தோஷம் உடையது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கே மங்கள தோஷம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு மங்கள தோஷம். சுக்கிரன்னா என்ன, யாரு? சிற்றின்பத்திற்கும் இகலோக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சக்தி உடையவருக்கே பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இல்வாழ்க்கை அவ்வளவாக சிறப்பிருக்காது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க, நான் இந்த இதுக்கு விளக்கமெல்லாம் என்ன கஷ்டங்கிறதெல்லாம் சொல்லுவேன். அதே சமயத்தில் முடிவுரைக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லுவேன். அதனால முதல்ல படித்து பார்த்தோன்னே மேலே தள்ளிடாதீங்க. அதனால வந்து என்ன சொன்ன, இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே கோபத்தால் கெட்டு போவார். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கோபத்தால் கெட்டு போவார்கள். அப்ப கோபத்தால் கெட்டு போவார்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்கள் கோபத்தை அடக்க வேண்டும். அப்ப கோபத்தை வந்து அடக்க வேண்டும் அப்படிங்கிறது பெரிய விஷயம், சாதாரணமான விஷயம் கிடையாது. என்ன காரணம்னா, செவ்வாய் என்று சொன்னால் வெறியன். செவ்வாய் என்று சொன்னால் வெறியன், மென்மை இருக்காது, அதிகாரம், ஆணவம், செய் அல்லது செத்துமடி. இதான் செவ்வாயோடைய உண்மையான கேரக்டர். அப்ப இந்த பூர நட்சத்திரம் வந்து செவ்வாயோடைய சாபம் பெற்றது. அதே சமயத்தில் புதனால் ஏமாற்றப்படுவீர்கள். புதனால் உறுதியாக உங்களுக்கு ஏமாற்றம் உண்டு. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் கல்யாண வாழ்க்கையில் வந்து உங்களால் அனுசரித்து போக முடியாது. ஏன்னா உங்களுடைய வீரியம் வந்து ஜாஸ்தி. எதிராளியை அதற்கு ஈக்குவலான வீரியத்துல கொண்டு போய் வைக்கணும். அப்ப எதிராளியை அதற்குண்டான வீரியத்தில் கொண்டு போய் வைக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கை வந்து என்ன சொன்னாலும் சுபிட்சமாக இருக்காது. வாழ்க்கை சுபிட்சமாக இருக்காது. அப்ப பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் இளம் விதவைகள் கண்டிப்பாக அது ஒன்று தாயாராக இருக்கலாம், அல்லது கல்யாணம் கட்டிட்டு போற வீட்டுல வந்து என்ன சொன்னா அங்க மாமியார் அல்லது மாமனார் இல்லாமல் இருக்கலாம். மங்கள தோஷம்னா தாலி இல்லை, விடோ அல்லது விடோயர். விடோனா பொம்பளை, விடோயர்னா வந்து என்ன சொன்னா ஆண் விடோவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு.
இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எதனால் இவர்கள் கெட்டு போகிறார்கள் என்று சொன்னால் கோபத்தால் கெட்டு போகிறார்கள். அப்புறம் இவர்கள் என்ன பதவிக்கு போனால் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அது தெரியணும் இல்லையா? ஒரு உத்தியோகம் பார்ப்பதனால் வாழ்க்கை சுபிட்சமாகும். அப்ப இவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், சிவில், அதற்கடுத்து மருத்துவம், போலீஸ், காவல்துறை, வனத்துறை, காக்கி யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டது. இதை எடுக்கணும். அதாவது வந்து மருத்துவம் எடுக்கலாம். பெண்களாக இருந்தால் என்ன சொன்னாலும் டாக்டருக்கு போகலாம். பெண்களாக இருந்தால் டாக்டருக்கு போகலாம். சரி, அதுக்கடுத்த குவாலிட்டி எப்படிங்க, நர்ஸாக போகலாம், டிப்ளமா நர்ஸாக போகலாம், பிஎஸ்சி நர்சிங் போகலாம். இதெல்லாம் வாழ்க்கையை வந்து இவர்களுக்கு வளமாக்கி விட்டுரும். போலீஸ் துறைக்கு போகலாம். ஏன்னா நீங்கள் வந்து லத்திக்கம்பு தூக்க பிறந்தவங்க தான். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க லத்திக்கம்பு தூக்க பிறந்தவங்க. அந்த காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா வந்து என்ன சொன்னா அருவாளை தூக்க பிறந்தவன், வில், வேல்கம்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதங்கள் இவர்களுக்கு சாதாரணமான ஒன்றாக ஆயிரும். அப்ப ஆயுத தோஷமுடைய நட்சத்திரம் அதிகமாக வந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயுதத்தை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஒருத்தனை வெட்டி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால ஆயுதத்தை அடிக்கடி தூக்கக்கூடாது. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க தூக்குனவங்க என்ன ஆயிருக்கான்? ஒரு வீட்டில் மகள் பூர நட்சத்திரம், அப்பாவை கழுத்தை அறுத்து கொண்டாங்க. ரெண்டு பேர் பிடிச்சுக்கிட்டா கழுத்தை அறுக்காங்க. மக வந்து குய்ய முறையாங்க, அந்த குய்ய முறையாங்கிறவனையும் கட்டி பிடிச்சிட்டாங்க. தலையை அறுத்து துண்டா போட்டாங்க. இது எங்க ஊர் பக்கத்துல நடந்த விஷயம். ஆயுத தோஷமுடைய நட்சத்திரம். அங்க என்ன வந்துரும் அப்படின்னா, எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா என்னன்னா பொறுமை. இந்த செவ்வாயோடைய சாபம் பெற்றது என்ன செய்யணும்னா, சும்மாவே எப்ப பார்த்தாலும் ஒரே எதிராளியை வந்து வெஞ்சன்ஸ் வச்சு ஒரு செயல் செஞ்சு கொண்டே இருக்கும். அப்ப இந்த வெஞ்சன்ஸ் வச்சு செயல்பட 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 எதிராளிக்கு என்ன தோணும்? காலதை இவனை போட்டு தள்ளிட வேண்டிதான் அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்குற. அப்ப அந்த வீட்டில் பூர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது, பெற்ற மகள். அப்ப அறுத்து கொண்டுட்டாங்க. சரி, அந்த மகளுக்கு நாள் அந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்த அந்த மகளுக்கு நாள் வாழ்க்கை சிறப்பாக இருந்தா புருஷன் மருந்து குடிச்சு போயிட்டான். எவ்வளவுடைய அவாக்கிலியஸ்தான் அந்த ஜாதகத்தை நான் பார்த்திருக்கேன். அப்ப பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் கவனமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
நமக்கு என்ன தோஷம்? மங்கள தோஷம். அப்ப மங்களமாக வருகின்ற பெண்ணாக இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் அதை நம்ம அரவணைத்து பதுமையாக பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். நமக்கு பிரச்சனை இருக்குன்னா வந்து என்ன சொல்றேன்னா, அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப ஊதி பெருசாக்க கூடாது, அதை மென்மையாக கொண்டு வரணும். மென்மை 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 மென்மை. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தானுடைய பிறந்த மனை தோஷம், மண் தோஷம். அவன் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வீடு கட்டுறதுக்கு சிரமப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படியே கட்டி முடிச்சிட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைட்டிங் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். நிலத்தகராறு வரும், பிரச்சனைகள் வரும். அப்ப இதற்கெல்லாம் தீர்வு இருக்கிறதா? தீர்வுலாம் இருக்கிறது. அப்ப இவர்கள் முதலில் 24 நல்லா வந்து என்ன சொன்னா உத்தியோகம். பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் டாக்டருக்கு படிங்க, ஓகேவா? மருத்துவத்துறைக்கு போங்க ஒன்று, போலீஸ் துறைக்கு போங்க, வனத்துறைக்கு போங்க. அதுக்கடுத்து சிவில் என்று சொல்லக்கூடிய கட்டடம் கட்டக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் படிங்க. அது சார்ந்த துறைகளுக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். பெரும்பாலான நபர்கள் வந்து என்ன சொன்னா அந்த மாதிரி துறைக்கு தான் நான் அனுப்பி விடுவேன். இந்த மாதிரி போங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு போய் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன உங்களுடைய குழந்தைகள் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டது என்று சொன்னால் முதல் கேட்டகரி டாக்டர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது அதற்கடுத்து காவல்துறை நல்லா இருக்கும். காவல்துறை சார்ந்த அனைத்து விதமான யூனிஃபார்ம் சர்வீஸ், யூனிஃபார்ம் காக்கி யூனிஃபார்ம் போட்டால் கண்டிப்பாக உங்கள் தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதற்கு அடுத்து என்ன செய்யணும்னா, இந்த வீடு கட்டி விற்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக பெரிய லக்ஸரி ஷாப் வீகத்துக்கு வர கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து எந்த துறைக்குள்ளே போனீங்கன்னாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மருத்துவம் சார்ந்த துறைகளுக்கு வந்து என்ன சொன்னாலும் கீழ்மட்டம் ஊழியரிலிருந்து மேன்மட்ட ஊழியர் வரைக்கும் நீங்கள் போகலாம். இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் எலி தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். தயவு செய்து எலியை அடிச்சிடாதீங்க, விஷம் வச்சு கொன்றாதீங்க. எலி அது உங்களுடைய நட்சத்திர மிருகம். அந்த நட்சத்திர மிருகம் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒண்ணுமே வேண்டாம், அந்த எலி தொந்தரவு குறையணும், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. விநாயகருக்கு முன்னாடி உள்ள அந்த எலிக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை என்று சொல்லக்கூடிய பொரிகடலை கொஞ்சம் ஒரு பிடி, கொஞ்சம் ஒரு பிடி வந்து என்ன சொன்னான்னா நாட்டு சக்கரை தூளை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெகுலராக வச்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு குறையும், பிரச்சனை இருக்காது. ஏன்னா கர்மாவை தூக்குவதற்கு நம்ம அடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்துடும். அதை நம்ம செய்யக்கூடாது என்பது நமக்கு விதி. ரெண்டாவது, எலியோடைய உண்மையான ஒரு கான்செப்டை நான் சொல்றேன். 30 நாள் தான் அதற்கு வந்து என்ன சொன்னா கருவுற்று குட்டி போடுகின்ற காலம். 31வது நாள் குட்டி போட்ட அன்றே அந்த எலி திரும்பவும் கன்சீவ் ஆயிரும்.
அப்ப இதுல இருந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க, உங்களுக்கு யோனி தோஷம் உண்டு. அப்ப யோனி தோஷம் என்பது உங்களுடைய நட்சத்திர மிருகத்திற்குண்டான என்ன கோட்பாடு இருக்கிறதோ அந்த கோட்பாடு வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியதாகவும் வரலாம், சுகமாகவும் வரலாம், பாதகமாகவும் வரலாம். நீங்கள் உங்களுடைய பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா யோனி தோஷம் உண்டு. அதை நீங்க தான் பார்த்து பருவிச்சு நடந்துக்கிடணும், பார்த்து பருவிச்சு நடந்துக்கிடணும். அப்ப பார்த்து பருவிச்சு நடக்க முடியாது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கெட்ட பேர் வந்துடும், கண்டிப்பா கெட்ட பேர் வந்துடும். அந்த கெட்ட பேர் வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம்னா உங்களுடைய 22வது நட்சத்திரம் மிருகசீரிடம். நீங்கள் யாருடைய என்னப்பா என்னையா?
இல்லப்பா, காலைல கூப்பிடல.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க. அப்பா யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன். சரியா?
ஆ, சரி.
சரி சரிம்மா, ஓகே ஓகே, பிற பேசுறேன். அதனால எப்ப ஒரு மனிதன் நீங்கள் ரொம்ப வந்து பயந்திருக்க வேண்டியது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். அப்ப பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை 22வது நட்சத்திரம் மிருகசீரிடம். உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள். என்ன காரணம்? நீங்கள் எந்த குருவையுமே மதிக்க மாட்டீங்க. செவ்வாயோடைய தோஷத்தில் போய் பிறந்த எந்த குருவை மதிச்ச வாத்தியாரை வெளுத்தெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வருமே தவிர இவன் என்ன பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உங்களுடைய கர்மா எங்கே போய் நுழையும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய குழந்தைகளை வச்சு வந்து உங்களுக்கு ஆப்பு வச்சிரும். இல்லைன்னா பெரும் பணத்தை எங்கேயாச்சும் இழந்துருவீங்க. ஆசை காட்டி மோசம் பண்ணிடுவானுங்க. ஏன்னா 22வது நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு குரு சாபம் உண்டு. அவ குரு சாபம் உண்டு பெற்ற பிள்ளையாளா அல்லது என்ன சொல்லணும் பெரும் பண தோஷமா அல்லது அறிவு சார்ந்த பெரியோர்கள் சொல்வதை கேட்காமல் போய் ஒன்றுமில்லாத போவதற்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்தை உங்களுக்கு இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக உருவாக்கும். கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், உறுதியாக கவனமா இருக்கணும், ரொம்ப மென்மையாக போக்கை கடைபிடிக்கணும். எப்பயுமே தன்னுடைய கர்மாவை பற்றி தெரிந்து கொண்டு சாத்வீகத்தை கடைபிடிக்கணும். உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். நீங்கள் கோபம் அதிகமாக வந்து என்ன செய்து விடுவீர்கள்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா நீங்க அந்த ஆதிபத்தியத்தில் தள்ளப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் தள்ளப்படும் போது உங்களால என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப கோபத்தை குறைக்கணும். அப்ப கோபத்தை குறைக்கணும் அப்படிங்கும்போது பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய அருமையான உங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு அம்மன் சிறுலுத்தூர் ஆண்டாள் அந்த சிறுலுத்தூர் ஆண்டாளுக்கு செந்தாமரை பூ வாங்கி ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்குனாலும் ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்குனாலும் எங்க இருந்தாலும் சரி, சென்னையில இருந்தாலும் சரி தான், எங்க இருந்தாலும் சரி தான், சிறுலுத்தூர்ல வந்து ரூம் போட்டு அந்த உங்களுடைய பிறந்த கிழமை அல்லது நீங்க பிறந்த நட்சத்திரத்தில் ஆண்டாளை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக வராது. இல்லைன்னா அதற்குள் ஒரு மர்ம ரகசியம் இருக்கும். மர்ம ரகசியம் வந்து உங்களால் இல்லாமல் இருக்க முடியாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் அடிச்சு சொல்லுவேன். எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் உங்களை அந்த நெகட்டிவை உங்களால விட முடியாது, விட முடியாது. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து ஏன்னா அந்த கர்மா தெரியாமல். செவ்வாய் என்பது என்ன? செவ்வாய் என்பது செவ்வாய் என்று செவ்வாய் சாபம் பெற்றது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. செவ்வாய் சாபம் பெற்றது என்று சொன்னால், செவ்வாய் என்று சொன்னால் மூர்க்கன், முரடன் அப்படிங்கிறவன். அப்ப தான் ஒரு காரியத்தை அடைவதற்காக எதை வேண்டுமானாலும் இழக்க துணிந்து அசிங்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்ல, நான் நிறைய பூர நட்சத்திரத்தை பார்த்துருக்கேன். கடைசியில் அவர்களால் வந்து நிமிர்ந்து பேச முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தள்ளி விட்டுருவோம். செவ்வாய் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியமுடைய தோஷமுடைய நட்சத்திரம். ரெண்டாவது, நீங்கள் புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தால் கண்டிப்பாக வசமா உங்களை ஏமாத்தி விட்டுருவாங்க. அதனால உங்களுடைய நட்பு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எதுவும் போகக்கூடாது. ரெண்டாவது, பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அதிகமாக கடன் வாங்கக்கூடாது, அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. புதன் என்று சொன்னால் யாரு? மாமா. புதன் என்று சொன்னால் மாமான்னா நம்ம வீட்டுக்காரரும் மாமா தான், அது மாமா தோஷம் வந்துடும். அதுக்கடுத்து நீங்க யாரை மாமான்னு கூப்பிட்டாலும் என்ன சொன்னாங்க, தோஷம் வந்துடும். அதனால நீங்க கவனமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது உடல் ரீதியா ஒரு ஆப்ரேஷனை சந்திச்சு தான் ஆகணும். உடல் ரீதியாக ஒரு ஆப்ரேஷனை சந்திக்கணும். அந்த உடல் ரீதியாக நீங்கள் ஆப்ரேஷனை சந்திக்கும் போது அது பயங்கரமாக இருக்கும். ஒரு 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 என்ன பொறுத்தல ஒரு பூர நட்சத்திரம் டீச்சரு, அந்த அம்மா என்ன சொன்னாங்க, சுகர் வந்து என்ன சொன்ன, ஒரு விரலையை துண்டை எடுத்துட்டான். ஏம்மா அவசரப்பட்டேன்னா உடனே எடுக்க சொன்னாங்க, சார் எடுத்துட்டேன் அப்படி. இந்த மகனுக்கு கல்யாணம் முடிக்காம திண்டாடுது. பூர நட்சத்திரம் என்பது மங்கள தோஷம். ஒரே பையன், ஏகப்பட்ட வசதி, 2 பென்ஷன் இருக்கு, பெரிய கோடிக்கணக்கான சொத்து இருக்கு, கல்யாணம் முடிக்க முடியல.
அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா எல்லாருக்கும் ஒன்றும் செயல்படுத்த முடியாது. மங்களம்னா மங்கள தோஷம். அப்ப இவர்கள் சிறுலத்தூர் ஆண்டாளை வழிபாடு பண்ணுவது நல்லது. மாதத்தில் இருமுறை நீங்கள் என்ன செய்யலாம், முருகன் கோயிலுக்கு கடைசி 2 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை செவ்வாய் தேய்பிறை செவ்வாய் ஒன்று போய் முருகனுக்கு செவ்வரளி மாலை போட்டு ஒரு 1/4 கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து 2 தீபம் போட்டு வந்துடணும். வாழ்நாளில் கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகனுக்கு ஒரு வேல் தானம் பண்ணிடணும். நல்ல வேல் தானம் பண்ணுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களையும் இளம் வயது விதவை தோஷத்தை வந்து போக்கும். ரெண்டாவது, நீங்க போற இடத்துல ஒண்ணு வந்து என்ன சொல்லணும், உங்க வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா மங்கள தோஷம் இருக்கும், அப்பா இருக்க மாட்டார், இல்லை அம்மா இருக்க மாட்டாங்க. இல்லை நீங்க போற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஆமா ஆமா மாமியார் அல்லது மருமக இருக்க மாட்டாங்க, இல்லை அங்க ஏதோ ஒருத்தர் வந்து இளம் வயது விதவையா இருப்பாங்க. ஒண்ணு வந்து உங்க வீடா அவங்க வீடா அப்படிங்கிறது இது கண்டிப்பாக இருக்கும், இதுல மாற்றமெல்லாம் இருக்காது. அதனால கண்டிப்பாக நீங்கள் கோபத்தை குறைத்து எங்கேயாவது என்ன சொல்றேன்னா கண்டிப்பாக பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேலைக்கு போங்க. வேலைக்கு போய் அங்க போய் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ஆறுதலுக்கு ஆள் தேவைப்படும். அப்ப நீங்க இணைஞ்சு போயிடும். 24 மணி நேரம் ஹவுஸ் ஒய்ஃபாக நீங்கள் இருப்பது ஆபத்தானது. புதன் உங்களை கெடுத்து விடுவார். எப்ப வந்து என்ன சொன்னா பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் எங்கே இருக்கிறானோ அந்த இடத்துல ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு அவன் ரெடியாக இருக்கிறான். செவ்வாய் எங்கே இருக்கிறானோ அவன் ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். இதனால் ஆண்டாளை பிடித்துக் கொள்ளுங்கள், முருகப்பெருமானை பிடித்துக் கொள்ளுங்கள். வருடம் ஒரு முறை எல்லாரும் சொல்லுவாங்க, பூர நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கண்டிப்பாக திருப்பதி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. புதன் தோஷம் இருக்கிற பிறகு யாரை போய் கும்பிட முடியும்? அதனால பூர நட்சத்திரத்துல போய் பிறந்த திருப்பதிக்கு போனா எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. எனக்கு தெரிஞ்சு வரல. சில பேர் வந்து ஜோதிடர்கள் வந்து கும்பிடக்கூடாது, போனா வந்து அப்படி ஆயிரும், அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. புதனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து என பெருமாளுக்கு உண்டு. அங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் என்று கூறி கண்டிப்பாக இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. கேரக்டர் நல்லா இருக்கும், பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா பிரச்சனை செவ்வாய் என்பது அதிதீகமான காமம். அந்த அதிதீகமான காமம் வந்து வாழ்க்கையை கெடுத்துரும். அதை நாம் கட்டுக்குள் கொண்டு வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருப்பதற்கு ஆண்டாள் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடு பெருமாள் வழிபாடு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒழுக்க சீலர்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.